வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா, சம்பவம், அதை வந்து வீடியோ எடுத்துட வேண்டியது, எடுத்துகிட்டு சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிட வேண்டியது. இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் பண்ணுவாங்க. சமீபத்தில் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ஹவுசிங் போர்டு ஃப்ளாட்ஸ் இது இருக்கு இல்லையா, பில்டிங்ஸ், ஹவுசிங் போர்டு ஃப்ளாட்ஸு, அது கீழே வந்து சில வெளிநாட்டு ஊழியர்கள் வந்து படுத்துட்டு தூங்கியிருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க மத்தியான வேலையில். அதை வந்து இவர் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நீ எப்படி இங்கே படுத்து தூங்கலாம், இது உன் இடமா, இது வந்து உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது இங்கே தூங்குறதுக்கு, உங்கள் தாத்தா வீடா இது? அதாவது இங்கே வந்து அது கொஞ்சம் சொல்லுவாங்க, கிராண்ட் ஃபாதர் ப்ராப்பர்ட்டியான்னு அடிக்கடி சொல்லுவாங்க அந்த வார்த்தையை சண்டை போடும்போது. இது வந்து உங்கள் கிராண்ட் ஃபாதர் ப்ராப்பர்ட்டியா, நீ எப்படி இங்கே தூங்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன். ஆனால் பாவம் அந்த ஒர்க்கர்ஸ் வந்து எதுவுமே திருப்பிலாம் பேசலை, ஒரு ஒரு மாதிரி அமைதியாகவே இருந்துட்டாங்க அவங்க. ஏன்னா அதாவது இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ ஒர்க்கர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஒர்க் சைட்டு வேறு இடத்துல இருக்கும், அவங்க தங்குற இடம் வந்து டார்மிட்ரின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு கார்னரில் இருக்கும், டூவாஸ், ஜூரோங்கு இல்லை பாசிர்ஸ் அந்த மாதிரி கார்னர் ஆஃப் the கண்ட்ரியில் இருக்கும். ஸோ இவங்களுக்கு ஒர்க் சைட் வந்து ஒரு ராஃபிள்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடம் இருக்கும். ஸோ அவங்க காலையில் ஏழரை மணிக்கு கிளம்பினாங்கன்னா ஒரு half an hour forty minutes ஆகலாம் வண்டியில், லாரியில் வர்றதுக்கு. வந்துட்டு எட்டரை மணிக்கு வராங்கன்னு வச்சுங்களேன். கண்டினியூஸாக ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வேலை செய்வாங்க. ஸோ ஒன்றரை மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்களே கையில் கொண்டு வந்துருப்பாங்க அநேகமாக, அந்த மாதிரி சைட்டுக்கு போகிற இடமா இருந்தால். ஸோ அதை வந்து ஒரு ஓரமாக வச்சு சாப்பிடுவாங்க. நமக்கே பாவமாக இருக்கும் பார்க்கும்போது. ஏன்னா அவங்களுக்கு இந்த டேபிள் சேர் எதுவுமே இருக்காது. ஒரு ஓரத்தில் எங்கே இடம் கிடைக்குதோ, மாடிப்படி அடியில் எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே வச்சுன்னு உக்காந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் இல்லையா? அதாவது கடினமாக ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கண்டினியூஸாக வேலை செஞ்சுட்டு வெயிலில், ஸோ கண்டிப்பாக சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு டயர்டாகும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் திருப்பியும் வந்து எனர்ஜி கிடைக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த H D B பிளாக்குக்கு அடியிலேயே அந்த மே மேபி அந்த மாடிப்படிக்கிட்ட இல்லை லிஃப்ட்டுக்கிட்ட எங்கேயாவது எங்கே ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கோ, வாய்ட் டெக்குன்னு சொல்லுவோம், அங்கே வந்து ஒரு ஜமக்காலமோ இல்லை கித்தானோ ஏதோ போட்டு தான் படுப்பாங்க. ஏன்னா மெத்தையெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. அப்புறம் தன்னுடைய பேக்கை தான் தலையாணியாக வச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரஃப்பாக இருக்கும் அவங்களோட லைஃபு. பார்த்தாலே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்க படுத்து தூங்கியிருக்காங்க. அதை பார்த்த உடனே இந்த ஆள் லோக்கல் ஆள் தான் போல இருக்குது, சைனீஸ் சிங்கப்பூரியன். அவர் வந்து தகராறு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நீ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தகராறு பண்ணியிருக்காரு. நீ எல்லாம் யூஸ்லெஸ்ஸு அப்படின்னு வேற சொல்லிட்டார். போகிற போக்கில் நீ எல்லாம் யூஸ்லெஸ்ஸு அப்படின்னு வேற சொல்லிட்டு போயிட்டார்.
How know you, sir?
Who say you are allowed to smoke inside? <clears throat> Say you are allowed to smoke inside. Not allowed to smoke inside, you know. <clears throat> Then, and why you are allowed to sleep here? Who say you are allowed to sleep here? People ask you to sleep here? Or town council allow you to sleep here or not? It's not your grandfather place or grandmother place, okay? Not allowed to sleep like that anyhow like that, no. This is not nice, you know.
இந்த மாதிரி ஒரு அப்ரோச் வந்து மனிதாபிமானமே இல்லாத ஒரு அப்ரோச்சாக இருக்குது. அந்த மாதிரி அவர் செஞ்சது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா அவர் he can be a big man, business மேனாக இருக்கலாம், இல்லை நல்ல வேலையில் இருக்கலாம், பேங்க்கு எம்என்சி அதில் இருக்கலாம். இருந்தாலும் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டு ஊழியர்களை பற்றி கொஞ்சம் கரிசனம் காட்டணும் அவர். ஏன்னா இவங்கெல்லாம் வெயிலில் மழையில் எதுவும் பார்க்காம உழைக்கிறாங்க. இப்போல்லாம் வெயில் கொஞ்சம் கடந்த நாளாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்குது ஹீட்டு. இருந்தாலும் அவங்களுக்கு வேறு வழி இல்லை. அந்த சைட்டில் போனாங்கன்னா வேலை செய்யணும். செஞ்சுட்டு அந்த மாதிரி கண்டினியூஸாக வேலை செஞ்சால் கண்டிப்பாக பசி எடுக்கும், தூக்கம் வரும், எல்லாம் பண்ணும். அதனால ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதை வந்து குறை சொல்கிறதோ இல்லை அது கிரிட்டிசைஸ் பண்ணுறதோ அதை வந்து அவங்கள மிரட்டுற தொனி தொனியில் பேசுகிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஏற்க முடியாத ஒரு செயல். இந்த மாதிரி மைண்ட் செட் வந்து இவருக்கு வந்ததே ரொம்ப நமக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா கரிசனம் காட்டாமல் இந்த மாதிரி ஒரு கரிச்சு கொட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல். இதுதான் அந்த தீபா சுவாமிநாதன் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து ஃபாரின் ஒர்க்கர்ஸ்க்காக அந்த சேரிட்டியெல்லாம் நடத்துகிறாங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த வாய்ட் டெக் வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது தான். ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் கட்டுமான வேலை வந்து out and out foreign workers தான் பண்ணுறாங்க, லோக்கல்ஸ் ரொம்ப பேர் கிடையாது. அதனால் அவங்க பில்டு பண்ணது தான் இது. அங்கே வந்து ஏதோ ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அதுக்கு நீ இவ்வளோ க்ரியேட் பண்ணுறியே, இது ரொம்ப தவறான அப்ரோச் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இந்த நெட்லேயே நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட்ஸ் எழுதுவாங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு இந்த ஒர்க்கர்ஸுக்கு ஆதரவாக தான் இருக்குது. யாருமே வந்து அந்த ஆளுக்கு ஆதரவாக கொடுக்கல. இன்ஃபேக்ட் அந்த ஆளை கண்ணாபின்னான்னு திட்டிருக்காங்க ஒவ்வொருத்தரும். அந்த கமெண்ட்ஸையும் நம்ம பார்க்கலாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு மனிதர் இருக்காருங்க, அதாவது டான் கின் லியான் அப்படின்னு பேர், டான் கின் லியான். அவர் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தேழு வயசாகுது இப்போது. அவர் வந்து பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கு நின்னார், போட்டியிட்டார். அதாவது அதிபர் தேர்தலில் போட்டியிட்டார் ஃபியூ இயர்ஸ் பேக். அப்போ தோத்துட்டார் அவர். ஏன்னா தர்மன் சண்முகரத்னம் தான் வின் பண்ணார், இவர் வந்து தோத்துட்டார். அவரும் ஒரு சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்காரு, நான் வந்து சில ஃபாரின் ஒர்க்கர்ஸை பார்த்தேன், அவங்க வந்து இந்த ஹெச்டிபி வாய்ட் டெக் அடியில் இருக்காங்க, தூங்குறாங்க. இது வந்து அவங்க ஹோம்லெஸ் பீப்புளா? சிங்கப்பூரில் வந்து வீடு இல்லாத பீப்புளோட எண்ணிக்கை அதிகமாகுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவர். ஏன்னா என்டியூசி இன்கம்க்கு வந்து அவர் சிஇஓவாக இருந்திருக்கார், பெரிய போஸ்ட் அது, நல்ல ராஃபிள்ஸ்லாம் படிச்சிருக்கார் அவர். அவரே வந்து இந்த மாதிரி கேட்டது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா ஃபாரின் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அப்புறம் ஹோம்லெஸ் அப்படிங்கிறாரு.
எப்படி ஃபாரின் ஒர்க்கருக்கு வந்து எப்படி சிங்கப்பூரில் ஹோம் இருக்கும்? ஏன்னா யூஸ்வலாக ஒர்க் பர்மிட்டில் வர்றவங்களுக்கு பிஆர்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அவங்க ஒர்க் பர்மிட்டில் தான் வேலை செய்யணும். ஒர்க் பர்மிட்டில் இருக்கிறவங்க வீடு வாங்க முடியாது இங்கே. ஸோ அவங்களால வீடு வாங்க முடியாது அவங்களுக்கு. ஏன்னா இந்த எம்ப்ளாயர் வந்து அரேஞ்ச் பண்ணிடுவார் தங்குற இடம், டார்மிட்ரின்னு. அது அவருடைய பொறுப்பு, அது டியூட்டி, கட்டாயம் அவர் பண்ணியாகணும். அதனால் இவர் வந்து இந்த டான்கின் லியான் எப்படி அந்த மாதிரி வார்த்தையை சொன்னார்னு யாருக்குமே புரியல. கொஞ்சம் ஒரு ஒரு கன்ஃபியூசிங்காக தான் இருக்குது. கான்ட்ரடிக்டரியாக பேசியிருக்காரு. ஃபாரின் ஒர்க்கர்னு சொல்லிட்டு ஹோம்லெஸ் பீப்புள். அதே மாதிரி நாட்டில் வந்து ஹோம்லெஸ் பீப்புள் எண்ணிக்கை கூடுதா? அதாவது யூஸ்வலாக எதிர்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஆளுங்கட்சியை தாக்குறோன்னு நினச்சி நாட்டை தாக்குவாங்க. எல்லா நாட்டிலையும் இது நடக்கிறது தான் அது. அதே மாதிரி இவரும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஹோம்லெஸ் பீப்புளோட எண்ணிக்கை கூடுதா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ரொம்ப வியப்பாக இருக்குது. சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் வந்து இந்த மாதிரி ஒரு குறுகிய மனப்பான்மையோட யாருமே பேசக்கூடாது. ஸோ இப்போ வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்ப்போம் நம்ம, என்னென்ன இப்போ போட்டிருக்காங்கன்ட்டு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஆள் வந்து ஒரு ரேசிஸ்ட், அதாவது இனவெறி கொண்டவன், வேறு யார்கிட்டயோ இருக்கிற கோபத்தை வந்து இந்த மாதிரி ஆள்கள்கிட்ட காட்டுறான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவன் ஒரு கோழை, இவனுக்கு வெளிநாட்டு ஊழியர்களை பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து அவங்க மேலே மரியாதையும் மதிப்பும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இவர். மேரியங்கிற ஒரு லேடி சொல்லியிருக்காங்க, இவர் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்தது வந்து ரொம்ப அறியாமையினால் பண்ணியிருக்காரு. அவங்க ஏதோ சாப்பாட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ஓய்வு எடுத்திருக்காங்க. மேலும் இந்த ஹெச்டிபி வாய்ட் டெக் வந்து இவருடைய ப்ராப்பர்ட்டி இல்லை, ஆனால் இவர் வந்து அத்துமீறி அவங்கள பற்றி வீடியோ எடுக்கிறது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு நபர் சொன்னது வந்து இந்த மாதிரி வெளி வெளிநாட்டு ஊழியர்களுக்கு வந்து ஓய்வு எடுக்க நம்ம அனுமதிக்கணும், ஏன்னா நம்ம பண்ண முடியாத வேலையை அவங்க பண்ணுறாங்க, அதனால் அவங்களுக்கு நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நம்ம வந்து நல்லா மெத்தையில் தான் படுத்துன்னு தூங்குறோம், இவங்க வந்து கட்டாந்தரையில் படுத்துன்னு தூங்குறாங்க, அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம நேஷ்னல் சர்வீஸ் பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் தூங்குறோம், அதே மாதிரி இவங்களும் ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க வந்து டார்மிட்டர்லேருந்து ரொம்ப சீக்கிரமே பஸ்ஸு பிடிச்சி ஒர்க் சைட்டுக்கு வந்துடுறாங்க, அதனால் இங்கே வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது சரிதான் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி சார்பில் டான்கின் லியான்கிறவர் வந்து அதிபர் தேர்தலுக்கு போட்டியிட்டார், தோத்துட்டார். அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் அஞ்சு ஃபாரின் ஒர்க்கர்ஸ் பார்த்தேன், அவங்க வந்து ஹெச்டிபி வாய்ட் டெக்கில் இருக்காங்க, அவங்கள பார்த்தா வீடு இல்லாத ஆட்கள் மாதிரி தெரியுது. ஸோ இப்போ நாட்டில் வந்து வீடு இல்லாத ஆட்கள் எண்ணிக்கை கூடுமா இல்லை அது குற்றச்செயல் கூடுமா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இவருக்கு பதில் கொடுத்த ஒருத்தர் வந்து இந்த மாதிரி டான்கின் லியான் வந்து ஆன்லைனில் ரெஸ்பெக்டாக போஸ்ட் பண்ணணுன்னு சொல்கிறவர், அவரே வந்து இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை ஹோம்லெஸ் பீப்புள் அப்படிங்கிறாரு. ஆனால் ரெஸ்பெக்ட் கொடுக்கறது வந்து அவர் தான் ஸ்டார்ட் பண்ணணும், மற்றவங்களுக்கு வந்து அவர் சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் எழுப்பியிருக்காரு.
இன்னொருத்தர் வந்து டான்கின் லியானுக்கு சொல்லியிருக்காரு, அவர் வந்து முரண்பாடாக பேசுகிறாரு. ஏன்னா அவரே ஃபாரின் ஒர்க்கர்னு சொல்கிறாரு, அப்புறம் அவங்க ஹோம்லெஸ் அப்படிங்கிறாரு. ஃபாரின் ஒர்க்கருக்கு அவங்க நாட்டில் தான் ஹோம் இருக்கும், இங்கே எப்படி ஹோம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, என்னுடைய மனைவி வந்து இந்த ஃபாரின் ஒர்க்கர்ஸுக்கு ட்ரிங்க்ஸு ஸ்நாக்ஸு எல்லாம் கொண்டு கொடுப்பாங்க, ஏன்னா அவங்க வந்து ஒர்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறாங்க, அதனால் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது சிங்கப்பூரர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃபாரின் ஒர்க்கர்ஸ் மேலே எந்த விதமான எதிர்ப்போ இல்லை ஒரு காழ்ப்புணர்ச்சி எதுவுமே கிடையாது. அவங்கெல்லாம் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பரிதாபப்படுறாங்க, இந்த மாதிரி வெயிலெல்லாம் வேலை செய்கிறாங்க நாள் பூரா, வெயிலோ மழையோ எதுவாக இருந்தாலும் சூறாவளி காற்று எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும், எல்லா உதவியும் செய்யணும். ஒவ்வொருத்தர் வந்து இந்த மாதிரி ஒர்க்கர்ஸை பார்த்தாங்கன்னா அவங்க கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, ஏதாவது சாப்பாட்டுக்கு ஒரு ஸ்நாக்ஸோ ஏதோ வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்த உடனே ஒரு பரிதாப உணர்ச்சி வந்துடும், இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு, ஏதோ நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு கூல்ட்ரிங்க்ஸும் ஒரு ஏதாவது பிஸ்கெட் பேக்கெட்டும் வாங்கி கொடுப்போம் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான குணம். வேறு எந்த நாட்டிலையும் இந்த அளவு ஒரு பொதுமக்கள் வந்து வெளிநாட்டு ஊழியர்களுக்கு ஆதரவாக இருப்பாங்களான்னு தெரியல. அந்த வகையில் வந்து சிங்கப்பூரை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். அதனால் வெளிநாட்டு ஊழியர்களுக்கு இங்கே வேலை செய்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தி கொடுக்கும். ஏன்னா கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுது, பொதுமக்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போல்லாம் ரீசெண்டாக ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. அவங்க கவர்மெண்ட்டோட ரூல் என்னென்னா, ஒரு சர்டன் டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெயில் போச்சுனாக்க எவ்ரி ஒன் ஹவருக்கு வந்து ஓய்வு கொடுக்கணும் ஒர்க்கர்ஸுக்கு. எவ்ரி ஒன் ஹவர் கொடுக்கணும், ஒரு டென் மினிட்ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸோ கம்பல்சரியாக கொடுக்கணும். அதுவும் இந்த மாதிரி சைட்டில் இருக்கிற இடத்துல வந்து அவங்க வந்து அந்த எம்ப்ளாயர் என்ன பண்ணணுன்னா ஒரு ஷாமியானா மாதிரி கட்டி அது அடியில் வந்து அவங்க உக்காந்து உக்காந்துக்கிற மாதிரி வழி பண்ணணும். இன்னும் வர உக்காந்துக்கிற தரையில் ஏதாவது ஒரு விரிப்பு மாதிரி ஏதாவது போடணும். அது தவிர குளிர்ந்த நீர் வைக்கணும். அப்புறம் ஏதாவது இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் அதுவும் வைக்கணும். அப்புறம் வந்து அந்த ஏர்கான் சொல்கிறோம் இல்லையா, ஏர்கான்னா ரியல் ஏர்கானில் அந்த மொபைல் ஏர்கான் அது மாதிரி ஒன்று கூலர்னு வச்சுக்கலாமே, ஏர் கூலர், அது ஒன்று வைக்கணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸு கம்பல்சரியாக வைக்கணும். இதெல்லாம் அரசாங்கத்தோடைய ரூல்ஸ் இது. அதனால் இந்த ஒர்க்கர்ஸுக்கு வந்து இந்த அளவு அரசாங்கம் வந்து ஒரு மதிப்பு கொடுத்து அவங்கள வந்து பாதுகாக்குது. அது வரைக்கும் நம்ம ப்ரைஸ் பண்ணணும், அரசாங்கத்தையும் ப்ரைஸ் பண்ணணும், பொதுமக்களையும் நம்ம வந்து வாழ்த்து சொல்லணும். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.